ஒரு Kutty Dinner vlog பார்க்கலாமா? திடீர்னு டின்னருக்கு இட்லி, வடை, சட்னி, சாம்பார்னு சாப்பிடணும்னு ஒரு ஆசையாக இருந்தது. சரி அதையே செஞ்சிடலான்னு செஞ்சு விட்டாச்சு. நாங்கள் இப்போல்லாம் டின்னர் ஒரு சிக்ஸ் தேர்ட்டி டு செவன்குள்ளேயே சாப்பிட்டு முடிச்சிடுறோம் அப்படின்றனால மதியம் மூணு மணி போலேயே வடை பண்ணுறதுக்கு உளுந்து அண்ட் சாம்பார் பண்ணுறதுக்கு பருப்பு வந்து ஊற வச்சுருந்தேன். ஸோ பருப்பு முதல்ல வேக வச்சுட்டு சாம்பார் பண்ணுறதுக்கான வெஜிடபிள் வந்து கட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு. ஸோ நிறையெல்லாம் வெஜிடபிள் போடல, இந்த மஞ்சள் பூசணிக்காய் இருக்கு இல்லையா, அது மட்டும் சேர்த்து தான் பண்ணியிருந்தேன். இது மட்டும் சேர்த்து பண்ணும்போது சாம்பார் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ ரெசிபியுமே இதில் நான் சொல்லியிருக்கேன். கொஞ்சமாக பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்துட்டு வெள்ளைப்பூடு அண்ட் சின்ன வெங்காயம் கொஞ்சம் நிறையா சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. அதிலே ரெண்டு தக்காளியும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் கட் பண்ணி வச்சிருந்த மஞ்சள் பூசணிக்காய் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு சிலர் இதை பரங்கிக்கான்னு சொல்லுவாங்க, நான் மஞ்சள் பூசணிக்கான்னு தான் சொல்லுவேன். இப்போ ஒரு டீஸ்பூன் சாம்பார் பவுடர், ஒரு டீஸ்பூன் சில்லி பவுடர், அரை டீஸ்பூன் தனியா பவுடர் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா புளி கரைசல் இருக்கு இல்லையா, சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து வச்சிருந்தேன். அதையும் கரைச்சிட்டு அதில் சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் வெந்ததுக்கு அப்புறமா நம்ம வேக வச்ச பருப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. அது நல்லா கொதிச்சிட்டு இருக்கும் போதே இந்த மாதிரி ரெண்டு பல் வெள்ளைப்பூடு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து நல்லா இடிச்சு எடுத்துட்டு கொதிச்சிட்டு இருக்கிற சாம்பாரில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு திரும்ப ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நல்லா கம கமன்னு வாசமாக இருக்கும். அண்ட் கையோட தேங்காய் சட்னியுமே ரெடி பண்ணியாச்சு. மிக்சி ஜாரில் தேங்காய், ரெண்டு பச்சை மிளகாய், ஒரே ஒரு வெள்ளைப்பூடு, கொஞ்சமாக இஞ்சி, அதுக்கப்புறம் புளி ரெண்டு கைப்பிடி அளவுக்கு பொரிகடலை சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். நல்லா திக்காக தான் அரைச்சிருந்தேன், கட்டி சட்னி மாதிரி. சட்னி பண்ணும்போது இஞ்சி சேர்த்து அரைச்சிங்க அப்படின்னா ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ அதுக்கு வந்து தாளிப்பு சேர்த்துட்டு கையோட அதே சட்டியில் சாம்பாருக்கும் சேர்த்து தாளிச்சிட்டேன். சட்னிக்கு கடுகு கருவேப்பிலை மட்டும் தான் தாளிச்சிருந்தேன். சாம்பாருக்கு கடுகு, ஜீரகம், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பெருங்காயம் எல்லாம் சேர்த்து முருகி வந்ததுக்கு அப்புறமா சாம்பாரில் சேர்த்துட்டு மல்லியில சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஆஃப் பண்ணியாச்சு. சூப்பரான சாம்பார் ரெடி. அண்ட் அதுக்கப்புறமா இட்லி ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நிறைய பேர் இந்த மாதிரி பிளேட்ல இட்லி அவிக்கும் போது எண்ணெய் தடவிட்டு மாவு ஊற்றுவாங்க. அப்படி பண்ணால் மேலே கொஞ்சம் ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படி பண்ணாமல் பிளேட்டை ஈரமாக்கிட்டு அதுக்கப்புறமா மாவு சேர்த்துக்கோங்க. அவிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா பின்னாடி கொஞ்சம் நனைச்சிட்டு அதுக்கப்புறமா எடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக இட்லி ஒட்டாமல் வரும். ஆல்மோஸ்ட் எல்லா வேலையும் முடிஞ்சதுக்கப்புறம் கடைசியாக தான் உளுந்த வடைக்கு மாவு அரைச்சேன். வடைக்கு அரைக்கும் போதே கொஞ்சமாக உப்பு சேர்த்து அரைச்சிருங்க. அண்ட் மிக்சியில் அரைக்கிறோம் அப்படின்றனால இந்த மாதிரி கையை வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு விடாமல் அடிச்சு விட்டீங்க அப்படின்னா கிரைண்டரில் அரைச்ச மாவு மாதிரி சூப்பராக வந்துடும். மாவை கையை வச்சு அடிச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வச்சிடணும். அதுக்கடையில் இட்லியுமே பார்த்தீங்கன்னா சூப்பராக அவிச்சு எடுத்து ஹாட் பாக்ஸில் வச்சாச்சு. இந்த பக்கம் உளுந்த வடைக்கு மாவில் கொஞ்சமாக மிளகு தட்டி சேர்த்துருக்கேன்.
இதுலயே.
கட் பண்ண இஞ்சி, கொஞ்சமாக பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொஞ்சம் வெங்காயம், சோடா உப்பு எல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வடை பொரிச்சு எடுத்துட வேண்டியதுதான். என்னோட இந்த ஸ்டைலில் நீங்கள் வடை பொரிச்சு பாருங்கள். ரொம்ப நேரத்துக்கு மேலே கிறிஸ்பியாக உள்ள சாஃப்டாக சூப்பராக இருக்கும் வடை. அண்டு நீங்கள் ரவுண்டாக வரணும் அப்படின்னா நம்ம டீ ஃபில்டர் இருக்கு இல்லையா, அதில் வச்சு கூட நம்ம பொரிக்கலாம். எனக்கு ஓரளவுக்கு ரவுண்டாக வரதான் செய்யும். ஸோ கையிலேயே நான் போட்டு எடுத்துட்டேன். ஸோ அவ்வளோதான், எல்லாமே ரெடி பண்ணி முடிச்சிட்டேன். இந்த காம்போ ஒரு காஃபியோட சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு கையோட ஒரு காஃபியும் போட்டாச்சு. இந்த டின்னர் மெனு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.